ஆதியே துணை. எமபடரடிபடுகோடாயிதக்கூர். யுக இறுதி நீதி தீர்ப்பு கர்த்தர் பிரம்மோதய சாலை ஆண்டவர்கள் அருளி செய்தது. வையகத்தையும் வானகத்தையும் சர்வ கால காலங்களையும் சர்வ காலத்திற்குள் அடங்கிய அழிவிலா நித்திய பூரண மேம்பாடுகள் அனைத்தையும் கையில் வரவழைத்து தரும் கிரயத்தை உடையது இந்த திருவருள் குறள். இந்த கிரந்தத்தில் செயலில்லாத வாசகமே கிடையாது. வாக்கியம் 6. உன் கண்ணுக்கு எட்டியதை எவ்வாறு தகப்பன் உனக்கு உரிமையாக்குகிறானோ அவ்வாறே உன் கண் கொண்டு பார்க்க முடியாத, ஆனால் உன் இதய கண் கொண்டு பார்க்கக்கூடிய அழியாத செல்வத்தை உனக்கு பங்கிட்டு கொடுத்து உரிமையாக்குகிறவர்களே குரு. கு என்பது இருள், ரு என்பது பிரகாசம். இருள் உலகத்திலிருந்து பிரகாச உலகத்திற்கு ஏற்றி வைப்பவர்கள் குரு என்று அந்த சொல்லுக்கு பொருள். மறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து நிறைமொழி காட்டிவிடும் என்று சொல்லும்போது மெஞ்ஞான செம்மல்களையே மறைமொழி மாந்தர் என்று வேதம் சொல்கிறது. மற்றவர்கள் உலக மாந்தர், இவர்களுக்கு அந்த பெயர் கிடையாது. மறைமொழி மாந்தரை பார்க்கிறதுதான் தரிசனை. அவர்களை அல்லாது வேறு எதை பார்த்தாலும் அது தரிசனை ஆகாது. பார்ப்பது தரிசனை என்றால் திருடனை தரிசித்தேன், நோயாளியை தரிசித்தேன் என்னலாமே என்று பிரம்ம பிரகாச மெய்வழி சாலை ஆண்டவர்கள் அருளி செய்துள்ளார்கள். நமஸ்காரம்.